லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் ராஜித சேனரத்ன ஐந்து மணி நேர வாக்குமூலம் பதிவு என்பதாக இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையின் மூன்றாம் பக்கத்தில் ஒரு செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏனைய பத்திரிகையிலும் அந்த செய்திக்கு முக்கியத்துவம் வழங்கியிருப்பதை நாங்கள் காணலாம். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன ஏறத்தாழ ஐந்து மணி நேர வாக்குமூலம் பதிவு செய்ததன் பின்னர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் இருந்து வெளியேறியிருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. அவர் நேற்று காலை லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். ராஜித சேனரத்னவுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை தொடர்ந்து நீதிமன்றில் ஆஜரான பின்னர் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜரானதை தொடர்ந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் அவர் வைக்கப்பட்டிருந்தார். கொழும்பு தலைமை நீதவான் அசாங்கேஸ் போதரகம சேனரத்னவை நேற்று மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜர்படுத்தி வாக்குமூலம் பதிவு செய்யுமாறு உத்தரவிட்டதற்கு அமையதான் நேற்றைய தினம் அவர் ஆஜராகி வாக்குமூலம் வழங்கியிருப்பதான தகவலும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற மற்றும் ஒரு பிரதான செய்தியாக அமைந்திருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையுடைய உட்பக்கத்திலும் ஒரு செய்தியை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குற்றச்சாட்டுகளிலிருந்து முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர விடுதலை என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. முன்னாள் பூஜித் ஜெயசுந்தர அவருக்கு எதிராக கோட்டை நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த நபர் ஒருவரை அச்சுறுத்தியமை மற்றும் பலாத்காரம் செய்தமை தொடர்பில் குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர இதற்கான உத்தரவை நேற்று பிறப்பித்தார். நேற்றைய தினம் இது தொடர்பிலான வழக்கு தீர்ப்புக்காக கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொழுது தீர்ப்பினை அறிவித்த நீதவான் நிலுப்புலி லங்காபுர பூஜித் ஜெயசுந்தர தொடர்பான நடவடிக்கையை வேண்டுமென்றே செய்ததாக சான்றுகளூடாக நிரூபிக்கப்படவில்லை என்பதாக குறிப்பிட்டிருந்தார். அதன்படி அவரை குறித்த குற்றச்சாட்டிலிருந்து விடுவிப்பதாக அவர் அறிவித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முதலாம் இலக்க மின்தூக்கியின் அருகே அதன் இயக்குநராக செயற்பட்ட சமரகோன் பண்டார என்ற ராகம பகுதியைச் சேர்ந்த நபர் மீது தாக்குதல் நடத்தியதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தது. இது தொடர்பில் கோட்டை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பிலான நடவடிக்கைகளின் பின்னர் கோட்டை நீதவான் இது தொடர்பிலான தீர்ப்பை நேற்று அறிவித்திருக்கிறார். அதன்படி பூஜித் ஜெயசுந்தர வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார் என்பதாக அந்த செய்தியும் விசேடமாக அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.